Seven days seven breakfast series part டூவில் பாசிப்பயிறு அடை இல்லைன்னா பாசிப்பயிறு அக்கி ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் பச்சை பயிரை ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரை கப் அரிசி மாவு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட், கேரட் அளவுக்கு முட்டைக்கோஸ், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்து வச்சிருக்க பாசிப்பயிறு, ரெண்டு ஸ்பூன் தண்ணி, பாதி உப்பு, சோம்பு, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகாத்தூள்லாம் சேர்த்து கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இது கூட எடுத்து வச்சிருக்க அரிசி மாவு, கேரட், வெங்காயம், முட்டைக்கோஸ், மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இலையில இந்த மாதிரி ரவுண்டாக தட்டிட்டு தோசைக்கல்ல எண்ணெய் தடவிட்டு இதை சேர்த்துக்கோங்க. மேலேயும் லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு ஓரம் கலர் மாறினதும் திருப்பி போட்டு செவந்ததும் எடுத்துடலாம். இல்லைன்னா தோசைக்கல்லில் டைரெக்டாகவே அடையாக இந்த மாதிரி செஞ்சும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பாசிப்பயிறு அடை ரெடி.